பிரசங்கியுங்கள் என்கிற பிரதான கட்டளையை நிறைவேற்ற 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்லாயிரம் மைல்களை தாண்டி இந்தியாவிற்காக தன்னையே அர்ப்பணிக்க வந்தவர் தோமா. முதலில் இவர் மலபார் கரையோரம் இறங்கி கேரளாவில் தன் ஊழியத்தை ஆரம்பித்து பிறகு அங்கிருந்து தரை வழியாய் நடந்து அந்நாளில் மதராஸ் என்று அழைக்கப்பட்ட சென்னை பட்டணத்திலுள்ள மயிலாப்பூர் பகுதியில் வசித்து அதை சுற்றியுள்ள பகுதியில் ஊழியம் செய்து இயேசுவை பறைசாற்றினார். அவருடைய ஊழியத்தின் மூலமாக ஏராளமானோர் கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவின் அன்பால் ஈர்க்கப்பட்டு வருகிறதைக் கண்ட சில எதிர்ப்பாளர்கள் அவர் மேல் கொண்ட காழ்ப்புணர்ச்சியின் நிமித்தமாக தோமாவை எதிர்க்க ஆரம்பித்தனர். எனவே அங்கிருந்து நகர்ந்து சின்னமலை என்று அழைக்கப்படும் இடத்திலுள்ள சிறிய குகையில் தங்கி அங்கே அற்புதமாய் உள்ளே வந்த தண்ணீரை குடித்தே வாழ்ந்து வந்திருக்கிறார். ஆனால் ஒரு நாள் அவரை கண்டுபிடித்த வன்முறையாளர்கள் அவரை ஈட்டியால் குத்திய போது தன்னுடைய இரத்தம் சிந்த சிந்த அவர் இன்று காணப்படும் புனித தோமையார் மலையை கடந்து வந்து தன்னுடைய ஜீவனை இரத்த சாட்சியாக இந்தியாவிற்காக அர்ப்பணித்தார். அவர் சிந்தின புனித இரத்தம் இன்றும் இந்தியாவிற்காக இந்த தோமையார் மலையில் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறது. வணிகத்திற்காக போர்த்துகீசியர்கள் இங்கு வந்தபோது புனித தோமாவின் கல்லறையை கண்டுபிடித்து இந்த சிற்றாலயத்தையும் அவர்கள் கட்டினார்கள். தங்கள் குடியிருப்புகளையும் இதன் அருகாமையில் ஏற்படுத்திக் கொண்டனர். 1606ஆம் ஆண்டு இது மறைமாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் நிமித்தமாக மக்களின் ஆன்மீக வாழ்வில் மறுமலர்ச்சியும் புத்துணர்ச்சியும் ஏற்படத் துவங்கியது. வெளிநாட்டவராகிய போர்த்துகீசியர்கள் இம்மலையில் தங்கி வசித்தபடியால் பரங்கி மலை என்றும் வெளிநாட்டவர் வசிக்கும் மலை என்று பொருள்பட இதன் பேரும் மாறியது. உலக ஆபேலின் இரத்தம் பேசினவைகளை பார்க்கிலும் மேன்மையானவைகளை பேசின இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜனங்களுக்காக பரிந்து பேசினது போலவே புனித தோமையாருடைய இரத்தம் இன்றும் இந்தியாவிற்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்தியாவின் எழுப்புதலுக்காக நாம் இங்கே ஏறெடுக்கப்படும் ஜெபங்களை கர்த்தர் நிச்சயம் கேட்டு ஒரு எழுப்புதலின் தீயை சென்னையில் பற்ற வைப்பார். இயேசுவின் அன்பை சென்னையும் இந்தியாவும் அறிந்து கொள்ளும். இந்த எழுப்புதலின் தீயை பற்ற வைக்கவே பிளஸ் சென்னை ஒன்று சேர்ந்து ஜெபித்து அன்பான சென்னையாகவும் சமாதான சென்னையாகவும் உருவாக்குவோம்.